Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனத்தில் இப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் நான் உன்னை நித்தமும் நடத்துவேன், உன் வறட்சியின் காலங்களில நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என் தேவன் அவ்வப்போது நடத்துகிறவர் அல்ல, நம்மளை நித்தமும் சதா காலங்களிலும் வறட்சியான சூழ்நிலையிலும் சரி, இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் எல்லா சூழ்நிலையும் நம்மளை நடத்துகிறவர் தான் நம்முடைய தெய்வம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்பேற்பட்ட தெய்வம் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குரைக்கிறார். நான் உன்னை நித்தமும் நடத்துவேன், உன் வறட்சியான இடங்களில நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல ஆக்குவேன், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் உரைக்கிறார். ஆமென். ஐயோ, என் வாழ்க்கை வறண்டு போயிருக்கிறதே, என் பிஸ்னஸ் வறண்டு போயிருக்கிறதே, என் குடும்பம் வறண்டு போயிருக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வறட்சியை நான் மாற்ற வல்லவராயிருக்கிறேன், அவைகளுக்குள்ள ஒரு நீரூற்றை புறப்பட வைக்க நான் வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அவர் இன்னைக்கு நாளைக்கு இப்படி சொல்லி அவர் சில நேரங்களுக்கு ஏற்ற அவயங்களுக்கு நேற்ற நம்மளை நடத்துகிறவர் அல்ல, அவர் சதா காலங்களிலும் நம்மை நடத்துகிறவர். ஆமென். அதுதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில், மகா நெருக்கமான காலங்களில், மகா கொடிய சூழ்நிலையில அவர் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. ஆமென். எதெல்லாம் குறைவுன்னு நீங்க நினைக்கிறீங்களோ என் தேவன் அதுல ஒரு நிறைவை தர, திருப்தியை தர என் தேவன் வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு குறைவே இல்லாத அளவுக்கு, சமாதானத்துக்கு குறைவே இல்லாத அளவுக்கு, சந்தோஷத்துக்கு குறைவே இல்லாத அளவுக்கு என் தேவன் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நதியை போல செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் உங்க வாழ்க்கையில கட்டளையிட வர வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே நம்புங்க. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்தி செழிப்பான தோட்டத்தை போல, வற்றாத ஜீவ நதியை போல உங்களை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.